6 மாவட்டத்திற்கு முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுக்கப்படுது. மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த 6 மாவட்டங்கள் தான் மிக கடுமையான மழை பொழிவுல சிக்க போகுதுங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மற்ற மாவட்டத்தினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் 21ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிகவும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. இத்தனை நாட்கள் மிதமான மழை, லேசான மழை, வான மேகமூட்டம் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. ஜூன் 21 ஆரம்பிக்க போகிற இந்த மழை தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொழிவாக நம்ம பார்க்கப்படுது. அதி கனமழை, அது ரெட் அலர்ட் கொடுக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் கடுமையான மழையானது மேற்கு தொடர்ச்சியில, தமிழ்நாட்டு முழுவதுமாக கிடையாது, மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் இந்த மழை பொழிவு இருக்கும். அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம மிக தெளிவாக பார்க்க போகிறோம். நீலகிரி மாவட்டம் அதிகப்படியான மழை பொழிவு அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவுகள் 21ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் மேற்கு தொடர்ச்சியில். ஆகவே நம்ம முன்கூட்டியே அந்த தகவல் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்ததாக கோவை மாவட்டங்கள் எங்கெங்க மழை வருது, ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு மழை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கோயம்புத்தூர்லேருந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் மக்களே, உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். மேட்டுப்பாளையம், காரமடை, போத்தனூர், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு இங்கெல்லாம் அதி கனமழை, மிக கடுமையான மழை பொழிவுலாம் வரப்போகுது. ஜூன் 21க்கு அப்புறம் நம்ம நல்ல ஒரு தீவிரமான மழையானது கோயம்புத்தூர்ல எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கெல்லாம் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக கடுமையான மழையானது ஜூன் 21லிருந்து படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பித்து இந்த மாத கடைசி வரைக்கும் விடாமல் மழை பெய்யும். ஆகவே ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தேனி மாவட்டம் வெயில் தாங்க வருது, ஒன்றும் பெருசாக மழை இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கேயும் நமக்கு கடுமையான மழை பொழிவு இருக்குது. தேனி மாவட்டத்திலையும் ஒரு மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போகிறோம். போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து தான் மழை வரும். அதனால இன்னைக்கே மழை வரப்போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு ஒருவேளை அதிக கனமழையோ அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. மறக்காம தேதியை குறிச்சிக்கோங்க. ஜூன் 21லிருந்து தான் இந்த மழையினுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். தென்காசி மாவட்டங்கள் பொறுத்தவரை புளியங்குடி, செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்க தென்காசி மாவட்டங்களிலும் மிக கடுமையான கனமழைங்கிறது இந்த சொன்ன தேதியிலிருந்து பதிவாகும். கன்னியாகுமரியிலும் அதே போலதான்.
கன்னியாகுமரியில் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், எரேனியல் உள்ளிட்ட பகுதிகளெலாம் மிக கடுமையான மழை பொழிவு ஜூன் 21க்கு அப்புறம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்ட மக்களே நீங்களும் உஷாராக இருந்துக்கோங்க. சரி, இங்கெல்லாம் நமக்கு மழை வரப்போகுதுங்க, ஆனால் இங்கே சென்னை பக்கம்லாம் மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா மழையில் இங்கே சற்று தாமதம் ஆயிருக்கு. ஏன்னா கடந்த வாரத்தை தொடர்ச்சியாக மழை பெய்து வந்த நிலையில் இப்போ சற்று ஒரு இடைவேளை கொடுத்துருக்கு மழை தீவிரமாகிறதுல. ஆனால் உறுதியாக மழை இருக்குது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் இன்றைக்கும் இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். ஒரு சில பகுதிகள் பகுதியான மழை பொழிவாக இருக்குது. ஏன்னா இந்த ஜூன் 19 வரைக்கும் எல்லா இடத்துலையும் நமக்கு மழை தீவிரம்னு கிடையாது. ஏன்னா கடந்த முறை வந்து நமக்கு செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் மழை கிடைச்சது. ஆனால் சென்னையில் மட்டும் மழை வராமல் போயிடுச்சு. தொடர்ச்சியாக இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு காத்திருக்கு. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்குள்ள ஒரு சில இடங்கள் மழை பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இரவு நேரங்கள் மட்டும்தான். நீங்கள் மற்ற நேரங்களில் நீங்கள் எதிர்பார்க்கவே வேணாம். இரவு 8 மணியிலிருந்து அடுத்த நாள் நமக்கு அதிகாலை அந்த 1 மணி வரை இந்த காலகட்டங்களுக்குள்ளதான் நமக்கு மழை வாய்ப்புகள் பதிவாகுமே தவிர்த்து நீங்கள் பகல் நேரங்களிலோ காலை நேரங்களிலோ தயவுசெய்து மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அப்போ நமக்கு மழை கிடையாது. அதே போல தான் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். வரும் நாட்களில் ஒரு லேசான மழை இருக்கலாம் அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சம். மாலை நேரங்களில் நல்ல ஒரு மழை வருவது போல அறிகுறிகள்லாம் நிறைய அதிகமாகவே தெரியும் கடலூர் மாவட்டங்களில். ஆனால் பெரிதாக மழை எதுவும் வராது, காற்று மட்டுமே மிஞ்சும். ஆகவே கடலூர் மாவட்டங்கள் பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் மாலை நேரங்களில், பகல் நேரங்களில் வெயில் வாட்டி வதைக்கும். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லணும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்களுக்கும் 21ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நமக்கு மழை தீவிரம் அதிகமாக இருக்கும். இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதிகளுக்கு கனமழைங்கிறது ஜூன் 20க்கு அப்புறம் எதிர்பாருங்க. அது வரைக்கும் நமக்கு பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேரங்களில் வெயில் சற்று கணிசமாக அதிகரிக்கும். வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். இப்போ வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். திருப்பூர் மற்றும் ஈரோடிலும் 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நமக்கு படிப்படியாக கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சேலம், கரூர், நாமக்கலிலும் தற்போதைக்கு பெரும் மழை பொழிவு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. வானம் மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவ்வப்போது வானம் மேகமூட்டங்கள் அதிகமாக இருக்கும். சில இடங்களில் பகுதியான மழை மட்டுமே ஒரு லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாகும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள்.